Hello friends, welcome to Samprithi Fabrics. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற sarees வந்து Liva brand Maheshwari silk sarees. இதில் யூஸ்வலாக மகேஸ்வரி சில்கில் நீங்கள் பிளெயின் நிறைய பார்த்துருப்பீங்க. இது டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கிற சாரீஸு. இது வந்து உங்களுக்கு நல்ல அழகான கலர் கான்ட்ராஸ்டான ப்ளவுஸோட, அதே மாதிரி இது வந்து சாஃப்ட் டெக்ஸ்சர். மகேஸ்வரி சில்க் பற்றி மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியும். டெக்ஸ்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளீட் வச்சு கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஜரி எல்லாம் ஜரி பார்டர் கூட குத்தாது. நல்ல ஆஃபீஸ் யூஸ்க்கு, அப்புறம் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கு, சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. நீங்கள் நாள் ஃபுல்லாக வேர் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு அது வெயிட்டாக ஃபீல் ஆகாது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல அழகான கலர்ஸில் நம்ம Maheshwari silk sarees Liva branded. Liva branded பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சாரீஸ் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது இந்த மாதிரி சாண்டல் கலரில் ஒரு 5-6 பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து எங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அதை வந்து சொல்லி கொரியர் பண்ணிடுறோம். சாரியோட ப்ரைஸ் 1350, ஃப்ரீ ஷிப்பிங். இந்த சாரீ வந்து உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும், லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப எவ்வளோ நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும், கலர் ஃபேட் ஆகாது, எப்படி இருக்கோ அப்படியே இருக்கும். சாரீஸ் பாருங்கள். நெக்ஸ்ட்டு சாரீ வந்து எவ்வளோ அழகான டிசைன், பல்லு, அதோட ப்ளவுஸ் பாருங்கள். எல்லாத்துக்குமே நல்ல அழகான ஒரு ப்ளவுஸ் இருக்குது. அது வந்து இந்த சாரியில் டிசைன் இருக்கிறதுனால ப்ளவுஸில் வந்து மைல்டான ஒரு டிசைனோட உங்களுக்கு ரெண்டும் சேர்ந்து காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் மெயினாக, அதோட டெக்ஸ்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் அதுக்காக தான் உங்களுக்கு ஒவ்வொன்றா உங்களுக்கு அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியறதுக்காக காமிக்கிறோம். ரொம்ப வெயிட்டெல்லாம் இருக்காது, ரொம்ப லைட் வெயிட் சாரீ. இந்த சாரியில் எது பிடிச்சிருந்தாலும் எங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், நாங்கள் இமிடியட்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இது நெக்ஸ்ட்டு டிசைன். இந்த டிசைனும் அதே மாதிரி ரொம்ப நல்ல அழகான ஒரு டிசைன். அதில் பிளாக் காம்பினேஷனோடு இருக்குது. அதுவும் பல்லு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அழகான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸோட ரொம்ப மேட்சிங்காக ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருந்தா எங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிசைன் வந்து அதே மாதிரி மெரூனில் ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி saree. அதுவும் வந்து உங்களுக்கு அழகான ஒரு மாங்காய் மாதிரி ஒரு டிசைன் இருக்கிற மாதிரி ஒரு saree. அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே சாண்டல் பேஸ்டு கலர்ஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். சாண்டல் பேஸ்டு கலர்ஸ் ஒரு நல்ல ரிச் லுக்காக கொடுக்கும் உங்களுக்கு. ஆஃபீஸ் கட்டிட்டு போனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும், எலிகண்ட்டாக இருக்கும். சிம்பிளாக இருக்கும், ஆனால் எலிகண்ட்டாக இருக்கும். ரொம்ப அழகாக தெரியும். இது வந்து ஃபங்க்ஷன் வேர்க்கும் நல்லாயிருக்கும். இதுக்கு ப்ளவுஸ் அழகாக ஒரு ஃப்ளோரல் டிசைனு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுவுமே சாண்டல் கலர் நிறைய பேருக்கு பிடிக்கும். அதே மாதிரி எல்லா ஸ்கின் டோனுக்கும் எல்லா ஸ்கின் கலருக்கும் செட் ஆகும் இது. இது வந்து கொஞ்சம் பிளாக் கலந்துருக்கு அதிகமாக. பிளாக்ல உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி இது ஒரு கலர். பிளாக் லவ்வர்ஸ்க்கு இது பிடிச்சிருக்கும். இதில் வந்து பார்டர் வந்து அழகான ஒரு எல்லாத்துக்குமே சின்ன ஜரி பார்டர் இருக்குது, குத்தாத மாதிரி ஜரி. அதில் வந்து ஓரத்தில் அந்த மெரூன் கலரும் கொடுத்துருக்காங்க, ஒரு லைனிங் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கட்டினீங்கன்னா ரொம்ப ரிச்சாக தெரியும். அது பாருங்கள், அதோட ப்ளவுஸும் ஃப்ளோரல் டிசைனில் இருக்குது. ரெட்டில் அந்த ரெட்டு மெரூன் இருக்கிறதுனால அந்த ஒரு மாதிரி செங்கல் கலரில் அழகான கலர், அதோட ரெட்டு, அது செங்கல் ரெட்டு, அதுலேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இன்னொரு saree, எல்லாமே சாண்டல் பேஸ்டு. இந்த சாண்டல் பேஸ்டு கலர்ஸ் நிறைய பேருக்கு பிடிக்கும். அவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த saree வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒர்த்தாக ஃபீல் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து 1350, ஃப்ரீ ஷிப்பிங். வேணும்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். இதோட ப்ளவுஸும் பாருங்கள், நல்லா ஒரு ரொம்ப வந்து ட்ரெண்டியான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது. சாரியே உங்களுக்கு நல்ல ட்ரெண்டியாக இருக்குது. Maheshwari silk இது, அதோட குவாலிட்டி நல்லா இருக்கும்.